ஏ ஓடியா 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 ஓடியா, நூறுரூவா பிரியாணி நூறுரூவா பிரியாணி நூறுரூவா பிரியாணி, ஓடியா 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 ஓடியா, கொஞ்சம் தான் இருக்கு கொஞ்சம் தான் இருக்கு கொஞ்சம் தான் இருக்கு, சீக்கிரம் தீந்துரும், ஓடியா ஓடியா ஓடியா. படைக்கு பிந்து பந்திக்கு முத்துன்னு சொல்லுவாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, நல்ல சுவையான மண்பானை பிரியாணி, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க, கொஞ்சம் தான் இருக்கு, சீக்கிரம் தீந்துரும், ஓடியா ஓடியா ஓடியா, நூறுரூவா மண்பானை பிரியாணி நூறுரூவா மண்பானை பிரியாணி. பரவாயில்லையே மருமவா நல்லா தான் சத்தம் போடுதா. மருமவளை பிரியாணி கடையை ஏதாவது ரோட்டு சைடு கொண்டு போட்டாங்கன்னா நாலு பேர் வந்து வாங்குவாங்க. இப்படி பீச்சில் கொண்டு வந்து பிரியாணி கடையை போட்டா யாரு வந்து வாங்குவா? பாரு பீச்சே காலியா கிடக்கு, ஒரு ஈ காக்காயும் காணல. யாரு மருமகளை இப்போ வந்து பிரியாணி வாங்குவா? சாயங்காலம் வரைக்கும் இங்கே இப்படியே நம்ம ரெண்டு பேரும் தான் நிக்க போறோம்னு நினைக்கிறேன். இதை பிரியாணி கடையெல்லாம் ரோட்டு சைடுல நிறைய கடை இருக்கு. நம்ம கொண்டு போய் கடையை போட்டோம்னா ஒரு பையன் வந்து வாங்க மாட்டான். ஆனா பீச்சில் அப்படி இல்லை, பீச்சுக்கு நிறைய லவ்வர்ஸ் தான் வருவாங்க. எப்படியும் ஒரு ஆளுக்கு பசிச்சா போதும், ரெண்டு பிரியாணி நமக்கு சேல்ஸ் ஆயிரும். அதுதான் என் ஐடியா. இப்ப பாருங்க எப்படி கூட்டம் கூட்டமா வந்து நம்ம கிட்ட பிரியாணி வாங்கிட்டு போறாங்கன்னு. அது வரைக்கும் சத்தம் போட்டுக்கிட்டே இருப்போம். பீச்சில் இன்னைக்கு ஆள் ஒண்ணு காணலன்னு எல்லாம் வருத்தப்படாங்க. இனிமேதான் ஒவ்வொருத்தரா வருவாவ. கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் நம்ம வியாபாரத்தை நல்லபடியா நடத்த முடியும். அப்படியா சொல்ல மருமகளே, என்னமோ நீ சொல்லுங்க போ, எல்லாம் உன் விருப்பம் தானே, உன் மனம் போல செய். பாத்தீங்களாத்தே, இப்பதான் உங்ககிட்ட சொன்னேன். அங்க பாருங்க, ஒரு இளஞ்சோடி வந்துட்டு இருக்காவ. மருமவளே, உனக்கு கண்ணுக்கு இன்னும் ஏதோ அவுஞ்சி போச்சா? அது பார்த்தா இளஞ்சோடி மாதிரியா இருக்கு, கிளஞ்சோடி மாதிரிலாம் இருக்கு. எத்தை பாக்கிறதுக்கு கிளஞ்சோடி மாதிரி இருந்தாலும் நம்ம இளஞ்சோடின்னு தான் சொல்லணும். அப்பதான் நமக்கு பிரியாணியை விற்க முடியும். நமக்கு பிசினஸ் தானே முக்கியம். அது இளமையா இருந்தா என்ன, கிழமையா இருந்தா நமக்கு என்னத்தை? இதெல்லாம் பிசினஸ் ட்ரிக் அத்தை, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க பேசாம நில்லுங்க, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். என்ன அளவு பிசினஸ் ட்ரிக்கோ, எப்படியோ இவ்வளவு பிரியாணியும் சீக்கிரம் வித்துட்டு வீட்டுக்கு போனா போதும். சரி சரி, கவலைப்படாதுங்க, சீக்கிரம் பிரியாணி எல்லாத்தையும் வித்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஷப்பப்பா, இந்த பீச்சுக்கு வந்து அந்த கடல் காத்து அப்படியே மேல படும்போது இருக்க சுகமே தனிதான். வீட்டுக்குள்ள கடந்தா என்ன சூடா இருக்கு, வெளியில வந்தாலும் அடுப்புக்குள்ள நடந்து போற மாதிரியே தான் ஃபீலிங்கா இருக்கு. ஆனா இந்த கடற்கரைக்கு வந்தா மட்டும் எவ்வளவு வெயில் இருந்தாலும் ஒரு சொட்டு வெயில் மேல தெரிய மாட்டேங்குது. என்ன காத்து என்ன காத்து, ஷப்பப்பா, சொர்க்கம் போலெல்லாம் இருக்கு.
ஆமாங்க, அதுவும் சரிதான். அதனாலதான் வாரத்துல ஒரு நாளாவது பீச்சு பக்கம்லாம் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுங்க. நீங்க எங்க கேக்குறீங்க? வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிறீங்க. ஒரு நாள் லீவுலையாவது வெளியில கூட்டிட்டு போங்கன்னா அதையும் பண்ண மாட்டேங்கிறிய. எப்படியோ இன்னைக்கு அழுது புரண்டு சண்டை போட்டேனால இன்னைக்கு பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறிய. ஏதோ நீங்களா விருப்பப்பட்டு கூட்டிட்டு வந்த மாதிரி இல்ல இவ்வளவு பெருமையா பேசுறிய.
ஆமா ஒத்தரோசா, நீ சொல்லதும் சரிதான். இப்படி வாரத்துல ஒரு நாளாவது பீச் பக்கம் வந்து இந்த கடல் காத்தெல்லாம் அனுபவிக்காம வீட்டுக்குள்ளேயே அந்த சூட்டுக்குள்ளேயே கடந்து வெந்துட்டு இருந்திருக்கோம்.
ஆமாங்க, வாரத்துல ஒரு நாளாவது இப்படி பீச்சு பார்க்குன்னு எங்கேயாவது கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தா தானே நமக்கும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும், ஸ்ட்ரெஸ் எதுவும் வராம இருக்கும். எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வீடு வீடுன்னு இருந்துட்டு இருந்தோம்னா நமக்கு நோய் எல்லாம் வரும்.
என்ன மருமோள இளஞ்சோடி வாராவன்னு சொன்னா ரெண்டு பேரும் அங்கேயே நின்று ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காவல. இந்த பக்கம் வர்றது மாதிரி தெரியலையே, கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லு, அப்பதானே வருவாவ. ஆ சரிங்க அத்தை, இப்ப பாருங்க. ஏ ஓடியா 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 ஓடியா, நூறு ரூபாய்க்கு மண்பானை பிரியாணி, நூறு ரூபாய்க்கு மண்பானை பிரியாணி, ஓடியா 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 ஓடியா. என்னது மண்பானை பிரியாணியா? ஓ பிரியாணின்னு சொன்ன உடனே நாக்குல எச்சி உருவ. என்னங்க பிரியாணி வாங்கித்தாங்க, வயிறு நல்லா பசிக்குங்க. பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே பீச்ல காத்து வாங்கிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு போலாங்க. ஏங்க பிரியாணி வாங்கித்தாங்க ப்ளீஸ்ங்க.
என்ன ஒத்த ரோசா, எப்ப பார்த்தாலும் பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு. வேற சுண்டல் கிண்டல் ஏதாவது வரும், அதை வாங்கி தாரேன், சாப்பிடுவோம்.
சுண்டெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, பிரியாணி பாருங்க. நூறு ரூபாய்க்கு உங்களால பிரியாணி எங்கேயாவது வாங்க முடியுமா? பிரியாணி நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு விலை போயிட்டு இருக்கு. இவைய எவ்வளோ அழகா மண்பானையில வச்சு நூறு ரூபாய்க்கு பிரியாணி வித்துட்டு இருக்காவ. பிரியாணி வாங்கி தாங்க.
சரி சரி வாங்கி தாரேன். வாங்கி தரமாட்டேன்னு சொன்னாலும் எங்க உடையா போறா என்னைய. வீட்டுக்கு போறது வரைக்கும் ராமாயணத்தை தான் பாடிட்டு இருப்பா. வா வா போய் வாங்குவோம்.
வாங்கண்ணே வாங்க, நல்ல சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி, நூறு ரூபாய்க்கு மண் பிரியாணி, வாங்கண்ணே வாங்க.
வந்தாச்சு வந்தாச்சு. ஆமா பிரியாணி என்ன விலை?
என்னண்ணே இவ்வளவு தூரம் உயிரை கொடுத்து நூறு ரூபாய்க்கு மண் பிரியாணி, நூறு ரூபாய்க்கு மண் பிரியாணின்னு சத்தம் போட்டுக்கிட்டே கிடக்கேன். நீங்க என்னடானா பிரியாணி என்ன விலைன்னு வந்து கேட்டு கிடக்குறீங்க. என்னண்ணே நீங்க, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஓ நூறு ரூபாயா? குவாச்சிக்கிடாதம்மா, வழக்கமா கேக்குற கேள்வி தானே, அதான் கேட்டேன். ஆமா இது என்ன பிரியாணி?
சிக்கன் பிரியாணினே. தங்கச்சியை பார்த்தா நல்லா பசியில இருக்க மாதிரி இருக்கு. பிரியாணியை வாங்கி கொடுங்கண்ணே. பாவம் தங்கச்சி இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சாதானே நீங்க பீச்சோரமா இருந்து நல்லா லவ் பண்ண முடியும். பாக்குறதுக்கு நல்லா இளம் ஜோடியா இருக்கிறிய. ஒண்ணுக்கு ரெண்டு பிரியாணியை வாங்கி தின்னு நல்லா உடம்ப தேத்த வேண்டியதானே.
என்னது தங்கச்சியா? இளஞ்சோடியா? ஏம்மா இவளுக்கு வயசு எத்தனாச்சுன்னு உனக்கு தெரியுமா?
என்னண்ணே வயசு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருக்கும். ஐயோ ஐயோ வெக்கமெல்லாம் இருக்கு நமக்கு. நமக்கு இருபத்தி ரெண்டு வயசா?
என்ன ஒத்த ரோசா, வயசு இருபத்தி ரெண்டுன்னு சொன்ன உடனே நல்லா அப்படியே குதூகலமா இருக்கும் உள்ளுக்க. குற்றால அருவியில அப்படியே குளிச்சது மாதிரி இருக்கும் உனக்கு. இவளுக்கு நாற்பது வயசாச்சு, அதை தெரிஞ்சுக்க. வியாபாரத்துக்காண்டி பொய் சொல்லு, தப்பு இல்ல. அதுக்காண்டி இப்படி ஓவரா புழுகப்படாது.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டார. மருமவளை நான் உன்கிட்ட சொல்லல, இது இளஞ்சோடி இல்ல கிளஞ்சோடி, நீ நான் சொன்னது சரியா தான் இருக்கு. அட சும்மா இருங்க மாமியார, அவிய காதுல விழுந்துற போவு. பிரியாணி வாங்க வந்த விட வாங்காம போயிட போறவ. ஆ சரி சரி கோவப்படாதுங்கண்ணே, ஆளுக்கு ரெண்டு பிரியாணி தரட்டா?
ஆளுக்கு ரெண்டு பிரியாணியா? ஆளுக்கு ரெண்டு பிரியாணி எல்லாம் வேண்டாமா, ஆளுக்கு ஒரு பிரியாணி தா.
அப்படியா, ஒரு பிரியாணி போதுமா? சரி சரி இந்தாங்க, அப்ப எடுத்துடுங்க ஆளுக்கு ஒரு பிரியாணி.
சரிம்மா, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? ஐயோ நீ வேற ஒரு பிரியாணி நூறு ரூபான்னு சொன்னிய. சரி சரி இந்த அப்படி இருநூறு ரூபா.
சரிண்ணே, பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. போங்க, இப்படி வெயில்ல நிக்காம அந்த மர நிழல்ல போய் ரெண்டு பேரும் உட்காந்து பிரியாணியை நல்லா சாப்பிடுங்க.
சரிம்மா நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம். ஆமா பிரியாணியை சாப்பிட்டுட்டு சட்டியை திருப்பி தரணுமா எப்படி?
அதெல்லாம் ஒன்றும் திருப்பி தரேன்டா, சட்டி எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க வீட்டில் கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கிங்க. சே பரவாயில்லையே, நூறு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி சட்டி எல்லாமே கிடைக்குவே.
ஆமா, சிக்கன் பிரியாணில பீஸ் இருந்த மாதிரியே தெரியலையே, எல்லாமே வெறும் சோறு மட்டும் தானே இருக்கு.
என்ன என்னண்ணே மேலதான் சோறு எல்லாம் போட்டு அழகுக்காக அப்படியே மூடி வச்சிருக்கேன். உள்ள நீங்க கிண்டி சாப்பிடுங்க, உள்ள உங்களுக்கு சிக்கனு முட்டை எல்லாமே இருக்கு. நல்லா பொறுமையா உட்காந்து நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்கண்ணே. என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு சந்தேகம், வயிறு வேற பசிச்சிட்டு இருக்கு. அதான் அவ அவ்வளவு தூரம் சொல்லுதாளா, வாங்க அப்படி அந்த நிழல் ஓரமா போய் உட்காந்து சாப்பிடுவோம். பரவாயில்லையே மருமகளே, அப்படியே இப்படியம்மா பியாசி எடுத்து ரெண்டு பிரியாணியை வித்து போட்டிய, நல்லா கெட்டிக்காரா பொண்ணாதான் இருக்க நீ. ஆமாத்தே, இப்ப பாருங்க ஒரு மணி நேரத்துல அவ்வளவு பிரியாணியை வித்து போட்டு நல்லா வீட்டுல போய் இருந்து நம்ம வீட்டுல நமக்காண்டி வச்சிருக்க பிரியாணியை தின்னு போட்டு கட்டில கிடந்து நல்லா காலை நீட்டி போட்டு குரட்டு விட்டு உறங்கல. என் பேரு சின்ன பொண்ணு இல்ல பாத்துடுங்க. சரி மருமவளை, ரொம்ப ஓவரா பேசாம வியாபாரத்தை கவனி. எப்பாடா இளம் ஜோடிய பார்த்தாதான் பீச்சு பீச்சு மாதிரியே தெரியும். சரி சரி, நம்ம நினைச்ச மாதிரி ஒரு மணி நேரம் ஆகாது, அரை மணி நேரத்திலேயே எல்லா பிரியாணியும் வித்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் போல. சரி சரி, சத்தம் போடுவோம், அப்பதான் பிரியாணி சாப்பிட வருவாவ. ஓடியா ஓடியா ஓடியா, நூறு ரூபாய்க்கு மண்பானை பிரியாணி, ஓடியா ஓடியா ஓடியா. டேய் உனக்கு பசிக்குதா? எனக்கு நல்லா பசிக்குது. இந்த பாரு, நூறு ரூபாய்க்கு பிரியாணி மண்பானை பிரியாணி வச்சிருக்காவ. பிரியாணியை பார்த்த உடனே வயிறு பசி எங்க இருந்துதான் வருவோ தெரிய மாட்டேங்குது. நூறு ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம பீச்சில் இருந்து என்ஜாய் பண்ணலாம். என்ன சொல்லுதா?
உனக்கு பிரியாணி இல்ல சுவாருன்னு எழுதி வச்சாலே உனக்கு பசி வந்துருமே. புற பிரியாணிய பார்த்தா சும்மாயா விடுவா?
மச்சான் சாப்பாடு நேரம் ஆயாச்சுல, ஆளுக்கு ஒரு பிரியாணியை சாப்பிட்டுட்டு போமா. பிரியாணியை பார்த்த உடனே வயிறு பசி கூடுதலா வரும்.
ஆமல, நீயும் ஒரு தீனி பண்டாரம், உனக்கும் பிரியாணியை பார்த்த உடனே வயிறு பசி வந்துட்டா? சரி சரி, அப்ப எல்லாருமே பிரியாணியை சாப்பிட்ற வேண்டியதான்.
ஆமா, நான் மட்டும் தான் தீனி பண்டாரம், இவரு தீனி பண்டாரம் கிடையாது. இவரு பிரியாணியை இப்ப கொடுத்தாச்சுன்னா திங்க மாட்டார், அப்படியே வச்சு படம் பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஐயோ ஐயோ, உங்க ரெண்டு பேரும் சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா? சண்டை போடாம வாங்க போவோம், பிரியாணியை சாப்பிடுவோம். ஏக்கா எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பிரியாணி தாங்க. இந்தா உடனே தாரேன், தரதுக்கு தானே பிரியாணி வச்சிருக்கேன். ஆமாக்கா, என்ன பிரியாணி இது? என் பேரு ஆமக்கா கிடையாது, சின்ன பொண்ணு. <laughs> ஏக்கா நீங்க நல்லா காமெடியா பேசுறீங்க, உங்களை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அப்படியா? Thank you thank you thank you. என்னக்கா இங்கிலீஷ் எல்லாம் பேசுறிய, நிறைய படிச்சிருக்கிறீங்களா நீங்க? இப்படி பீச்சில் வந்து பிரியாணி வித்துட்டு இருக்கிறிய? நான் படிச்சிருந்தோம்னா என்னத்துக்கு இப்படி வேகாத வெயில்ல கூடாரத்துக்கு கீழே நின்று பிரியாணி வித்துட்டு இருக்க போறேன். ஏதாவது ஏசி ரூம்ல இருந்து நல்ல பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் உங்களை மாதிரி நாலு பேர் கூட பேசி பழகுனால வந்ததுதான். ஓ அப்படியாக்கா?
சரி சரி, பேசினதெல்லாம் போதும், பிரியாணியை தாங்க.
தம்பி நல்லா கோபக்காரனா இருப்பான் போலயே. ஆமாக்கா, நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்கிறாங்க, அவன் எப்பவுமே இப்படிதான். இந்தாங்க ஆளுக்கு ஒரு பிரியாணி எடுத்துடுங்க. நாலு பிரியாணி நானூறு ரூபா. ரூபாயை தந்துட்டு அப்படியே நிழல்ல போய் உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
சிறிது நேரத்திற்கு பிறகு.
எப்படி அத்தே பாத்தீங்களா, நான் சொன்னது மாதிரியே அரை மணி நேரத்துல எல்லா பிரியாணியும் வித்து தீந்துச்சா?
ஆமா மருமகளே, நீ நல்ல கெட்டிக்காரி தான். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் வித்து போட்டிய. நல்ல கெட்டிக்கார பொண்ணுதான் நீ. சரி சரி, இனிமே வீட்டுக்கு போவோமா? நம்மளும் போய் வீட்டுல இருக்க பிரியாணியை சாப்பிட்டுட்டு படுத்து உறங்குவோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு உறக்கத்தை போட்டு ரெஸ்ட் எடுத்தாதான் நாளைக்கு தெம்பா வந்து மறுபடியும் வியாபாரத்தை பார்க்க முடியும். ஆ சரிங்க தே, வாங்க போலாம். ரூபாயெல்லாம் ஒழுங்கா எடுத்து பைக்குள்ள வைங்க, கீழே கீழே போட்டுறாதுங்க. புறம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது வேஸ்டா போயிடும். ஆ சரி மருமகளே, வா போவோம்.